அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாத பலன்கள் மிகவும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு நல்லா இருந்ததா தனுசு ராசிக்கு இல்லை. ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு சில பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் நிறைய தொந்தரவுகளையும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நவகிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் சாதகமா இருந்தாலும் சனி பகவானால நீங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் தொந்தரவுகள்ங்கிறது சொல்லி மீள முடியாது. ஏழரை வருடங்கள்ல உங்களுடைய பல விஷயங்கள், ஒருத்தவங்களுடைய லைஃப்ல முக்கியமான கெரியர்ங்கிறது போனதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகுது. எல்லோருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவங்க நீங்க. ஆனா சுற்றியுள்ளவங்க எல்லாருக்கும் உங்களை கஷ்டப்படுத்துறதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். உங்க நலன்கிறத அவங்க பெருசா அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பிறருடைய நலனுக்காக நீங்க என்ன விஷயங்கள் இறங்கி போய் எந்த அளவுக்கு நீங்க உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வீங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களுடைய விஷயத்துல நல்லது பண்ணும்போது நமக்கு பிரச்சனை வருங்கிறது தெரிஞ்சும் போய் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறது யாருன்னா தனுசு ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் காதல்ல தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, கல்யாணத்துல தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, ஏன் உங்க வாழ்க்கையில மனசளவுல இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கான அமைப்பு அதிகமா உண்டு. குடும்பத்துல குழப்பம் ஏற்பட்டிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கும், சாதகமான பலன்களே நமக்கு இல்லையே அப்படிங்கிற வருத்தம் ஏற்பட்டிருக்கும். உங்க பேச்சாலையும் வாக்காலையும் பல தோல்விகளை ஃபேஸ் பண்ணி இருப்பீங்க. தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்க நிற்கும் போது ஒரு நிமிஷம் கண்ணாடியில பார்க்கும்போது நம்மளை பார்த்து நமக்கே ஒரு கஷ்டம் வரும் பாருங்க. அந்த கண்ணீரை துடைக்க கூட ஆள் இருந்திருக்காது. கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எதிலுமே எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளால உழைப்ப உழைச்சாலும் அதுக்கான பலன் இல்லாம ரொம்ப வேதனைப்பட்டிருப்போம். மருத்துவத்துறையில நமக்கு ஏற்பட்ட தோல்வி, மனசளவுல ஏற்பட்ட கஷ்டம், இதெல்லாம் சொல்லி மீள முடியாது. என்னைக்குமே நம்மளுடைய உத்தியோகம், வேலை வாய்ப்புங்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்போமே தவிர நம்ம பொருளாதாரம் எப்போது மேம்படுங்கிற கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எப்பதான் லைஃப்ல செட்டில் ஆகுங்கிற ஏக்கம் சிலருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களுக்கும் வரக்கூடிய தை மாதம் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடைங்கிறது கிடைச்சிரும்னு தைரியமா சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமான மாதம். ஏன்னா லக்னாதிபதிங்கிறவர் ஐந்தாம் வீட்டில் பலம் பெறுகிறார். இந்த லக்னாதிபதி நான்காம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டில் பலம் பெறுவது அவ்வளவு ஒரு பெஸ்டான விஷயம். உங்களுடைய பல கேள்விகளுக்கு பல பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்துல பதில் கிடைச்சிரும்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அப்பேற்பட்ட குரு பகவான் காலபுருஷரின் முதல் வீட்டிலேயே இருக்கிறது விசேஷம்தான். இந்த மாதத்துல அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா முடியும், முத்து முத்தா முடியும். நினைத்த விஷயங்கள் ஆஹா ஓஹோங்கிற அளவுக்கு சிறப்பா இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மூன்று முக்கியமான நாட்கள் இருக்கு. ஒன்று மகர சங்கராந்தி, தைப்பொங்கல். அடுத்து இரண்டாவது தைப்பூசம், மூன்றாவது தை அமாவாசை. இந்த பொங்கல்ங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான நாள். இறைவனை நம்பி நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலுமே அது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தனுசிலிருந்து பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மகரத்துக்கு பெயர்ச்சியாவது தான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். குடும்பஸ்தானம் பலம் பெறுது. அந்த குடும்பஸ்தானம் பலம் பெறும்போது நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் ஸ்வீட்டான விஷயங்களை செய்வீங்க. இந்த மாதத்துல பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள், பல சந்தோஷமான விஷயங்கள், தித்திக்கும் விஷயங்கள் கண்டிப்பா ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் உண்டு. தைப்பூசம் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் என்ன ஒரு பொருத்தம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டதிபதி மூன்றாம் வீட்டதிபதி. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு பூசம் நட்சத்திரத்தின் மேல் ஒரு தனி பிரியம் உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க அன்பாவும் ஆசையாவும் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஒரு கணவனாவோ மனைவியாவோ பூசம் நட்சத்திரக்காரங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா அது பாக்கியம்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான விஷயம் அது. ஸோ இந்த தைப்பூசம் வரும்போது முருகப்பெருமான தனுசு ராசிக்காரங்க வணங்குனீங்கன்னா ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களுக்கும் எதிர்பார்க்காத ஒரு மன சந்தோஷம், திருப்திங்கிறது கிடைக்கும்னு நூறு சதவீதம் சொல்லலாம். அதோட உங்க வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய சில நிகழ்வுகள், சில விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கு முதல் அடித்தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சி. இந்த புதன் பகவான் சூரியனோட பெயர்ச்சியாரார். இந்த புதன்கிறவர் புத்திக்காரகன், கலத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான், உங்க தொழில் ஸ்தானாதிபதி புதன் பகவான். இவர் சூரியனோட சேர்க்கை பெறும்போது என்ன ஆகும்னா நினைத்த விஷயம் நடக்கும், நீங்க சொல்லும் விஷயம் எடுபடும், உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு. இந்த மூன்றுமே கிடைக்கும். ஏன்னா உங்க பேச்சை மற்றவங்க கேட்க மாட்டாங்க. சில நேரத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்காம போயிடும். நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அது ஒண்ணு நடக்கும். வேலையில எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் பாருங்க. அது அது எல்லாமே தீர்ந்து பிரச்சனையிலிருந்து முழுவதுமா விடை பெற்றுடுவீங்க. அதோட இந்த மாதத்துல வரக்கூடிய தை அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த தை அமாவாசையில உங்களுக்கு உண்டான குலதெய்வ சாபமோ, முன்னோர் சாபமோ, இல்ல பித்ரு சாபமோ, இல்ல சுத்தி உள்ளவங்க யாராவது உங்க மேல ஏதாவது கெடுதல் நினைச்சிருந்தாங்கன்னா அந்த சாபம் எல்லாம் நீங்கிறதுக்கு மகத்தான நாள்னு சொல்லலாம். அதோட இந்த மாதத்துல உங்களுக்கு முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் வலுவடையுது. எப்படின்னா செவ்வாய் பகவான் சூரியனோட அமர்ந்திருக்கார். செவ்வாய் மகரத்துல உச்சம். குடும்பஸ்தானம் வலுவடையும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகும், குடும்ப ஒற்றுமை சிறப்பாகும், குடும்பம் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குகள் அனைத்தும் ஒரு முடிவு வரும்.
பிரிந்த கணவன் மனைவி சேருவாங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் சந்தோஷமானதா இருக்கும். மகிழ்ச்சியான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்க லாபஸ்தானம் வலுவடையுது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்போதுமே சாதகமான மாதம் தான். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருஷம் வருஷமும் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இந்த மாதத்துல அரசு வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நல்லது நடக்கும். உங்க தந்தையால ஆதாயம் உண்டாகும். கண், பற்கள், ஜாயிண்ட் பெயின் இந்த மாதிரியான தொந்தரவுகள் குறையும். சுக்கிர பகவானால ஆடை ஆபரணங்கள் இருக்கும். சுப லாபம் பொருளாதாரத்துல ஏற்படும். தை மாத பயிற்சி குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு யோகத்தை தரும். ஏன்னா குரு பகவான் செவ்வாயுடைய வீட்லையும் செவ்வாய் குரு பகவானுடைய வீட்லையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா புதிய நண்பர்கள், புதிய நபர்கள், புதிய சொத்துக்கள்ங்கிறது கண்டிப்பா வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரிஞ்சு பேசாதவங்க புதன் பகவானால உங்க கூட வந்து பேசுவாங்க. உங்க மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. மூன்று கிரகங்களுடைய கூட்டணி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியையும் உண்டாக்கும். முக்கியமா உங்க சாபங்கள் இந்த மாதத்துல நீங்கும். தடைங்கிறது இல்லாம பல பரிசு பொருட்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். மன வேதனை நீங்கும். நோய் நொடி குறையும். முக்கியமா மனக்கவலை உங்களை விட்டு டோட்டலா வெளியில போயிடும்னு சொல்லலாம். சுய வேதனை குறையும். வீண் விரயங்கள் குறையும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வுல வெற்றி பெறுவீங்க. சனி பகவானால இந்த மாதம் முழுவதும் ஆதாயகரமான மாதமா இருக்கும். ஏழரை ஆண்டுகளா உங்களை கஷ்டப்படுத்தினார் இல்லையா? இனிமே சனி பகவான் கொடுப்பார். அதை யாராலும் தடுக்க முடியாது. தனுசு ராசிக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து புதுசா இடம் வாங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுவார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பகை அனைத்தையும் நீக்கிடுவார். இன்னும் சொல்ல போனா கை நிறைய வேலைங்கிறது கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ஆனா கை நிறைய சம்பளத்தோட வேலைங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் கொடுக்க போறார். அதே மாதிரி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதிகமான விஷயங்கள் பொருளாதாரத்துல மட்டும் ஈடுபடுத்திடாதீங்க. எதையுமே யோசிச்சு செய்யுங்க. பண வரவு வருதேங்கிறதுக்காக செலவு அதிகமா செஞ்சிடாதீங்க. விவசாயிகளுக்கு சாதகமான காலகட்டம் இது. குரு பகவான் உங்களுக்கு அபரிவிதமான யோகத்தை செய்கிறார். மருத்துவ செலவுகள் குறையும். நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்னா இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. இனிமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். எந்த விதத்திலையும் மனக்குறைபாடு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டாகாது. இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி ராகு கேது இருக்கும் இடங்கள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தையும் சுப விரயத்தையும் கொடுப்பாங்களே தவிர மன வேதனையோ பிரச்சனையோ நிச்சயமா அவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.